அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் தரும் சுகபோக வாழ்க்கை யாருக்கு? புதுமையான தலைப்பு, அனைவரும் விரும்பும் தலைப்பு. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ சுக்கிரன் இருந்தால் அழகானவங்க, இனிமையாக பேசக்கூடியவங்க, வாழ்க்கை துணைவர்கிட்ட இனிமையாக பேசி வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய பக்குவம் இவர்களுக்கு நிறைய உண்டு. அப்போ கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். அடுத்தது மிதுனம் கன்னி இந்த வீடுகளில் சுக்கிரன் இருந்தால், இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பொதுவாக இந்த இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறவங்க கொஞ்சம் சோம்பேறித்தனம் உடையவர்கள், ஆனால் புத்திசாலிகள். ஆனால் இவர்கள் திருமணம் வாழ்க்கை அப்படின்னு வரப்ப நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதே அளவு நம்மளுடைய வாழ்க்கை துணை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளோட வாழக்கூடியவர்கள். அடுத்தது சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் இருந்தால், எப்போவுமே சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறப்ப கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ அதிக அளவில் அதிகாரம் செய்யக்கூடியவர்களாக வருவார்கள். அடுத்தது கடகராசி சந்திரன் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் அழகானவங்க, சிரித்து பேசக்கூடியவங்க, வாழ்க்கை துணையை பேச்சால் மயக்கக்கூடிய தன்மை இவர்களுக்கு உண்டு. அடுத்தது மேஷம் விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான் இருந்தால் இவர்கள் வாழ்க்கை துணையுடன் அதிக அளவு போராட வேண்டியது இருக்கும். அதாவது இவர்கள் காதலிப்பதாக இருந்தாலும் 4 முறை சொன்னால் தான் ஒரு முறை செயல்பாட்டுக்கு வரும். அப்போ இவங்ககிட்ட ஒரு காரியம் சாதிக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் 4 முறை 5 முறை சொன்னால் தான் ஒரு முறை யோசிக்கக்கூடிய தன்மை இவர்களுக்கு வரும். அப்போ தான் காரியம் செய்வார்கள். அடுத்தது சனி பகவான் வீடு மகரம் கும்பம் ஆகிய ராசிகளில் சுக்கிர பகவான் இருந்தால், இது காதலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு முறை இல்லை, இருமுறை இல்லை, 10 முறை இல்லை, 50 முறை சொன்னாதான் இவர்களிடம் எந்த காரியமும் சாதிக்க முடியும். காதலாக இருந்தாலும் 10 தடவை நீங்கள் சொன்னால் தான் ஒரு தடவை யோசிக்கக்கூடிய சூழ்நிலையை இவர்கள் வருவார்கள். அடுத்தது தனுசு மீன ராசிகளில் சுக்கிர பகவான் இருந்தால் யாருக்கெல்லாம் இங்கே சுக்கிரன் இருக்குதோ இவங்க தன்னுடைய வாழ்க்கை துணையை அதிகாரம் செய்வார்கள். தன்னுடைய அழகால், தன்னுடைய அறிவால், தன்னுடைய படிப்பால், தன்னுடைய பேச்சால், தன்னுடைய கவர்ச்சியால் தன்னுடைய வாழ்க்கை துணையை இவர்கள் அடக்கி ஆளக்கூடிய தன்மை இவர்களுக்கு உண்டு. நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.